தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை குறிவைக்கும் ஊடகங்கள், திராவிட சொம்பு உடைந்ததுங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் சீபா ஆதித்தனார் அவர்களுக்கு மாலை அணிவித்து வணக்கம் செலுத்திட்டு வந்த நிகழ்வு நிச்சயம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதன் பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் ஒரு விடயம் பேசினார். அதுதான் இன்றைய தினம் ஹாட் டாப்பிக்காக எல்லாராலும் பகிரப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய செய்தியாக இருக்கிறது. அதை இந்த ஊடகங்கள் எவ்வாறெல்லாம் திருத்தி கொண்டு போய் மக்கள் மத்தியில் சேர்க்குது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலியில் தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல தந்தி தொலைக்காட்சி இந்த செய்தியை இது நடந்தால் கட்சியை விட்டு போகிறேன், தொடையை தட்டி அண்ணாமலைக்கு சவால் விட்ட சீமான் அப்படின்னு பதிவு செய்திருக்காங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த தொடையை தட்டுற அளவுக்கு அப்போல்லாம் பேசல, கொஞ்சம் கோபத்தோட ஒரு விஷயத்தை பதிவு செய்தார். அவர் பதிவு செய்த விடயம் என்ன அப்படின்னா, அடுத்த தேர்தலில் தனித்து நின்றால் அண்ணாமலை என்னை முந்துவாரா, என் அளவுக்கு அவருக்கு வாக்கு கிடைக்குமா, அப்படி அவருக்கு வாக்கு கிடச்சிருச்சு, இண்டிவிஜுவலாக நின்று அவருக்கு அந்த வாக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா நான் கட்சியை விட்டு போயிடுறேன், கட்சியை கலைச்சிடுறேங்கிற அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப கோபத்தோட ஒரு விஷயத்தை பதிவு செய்தார். ஆனால் இதை இந்த ஊடகங்கள் எந்த மாதிரிலாம் பதிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் கேலிக்கூத்தாக இருக்குது. அதில் பாலிமர் நியூஸ் இருக்கிறதுலே பல மோசமான விஷயங்களை பகிரப்படுறேன்னு பல முறை நம்ம திட்டிய ஒரு ஊடகம் கூட கூட்டணி இல்லாமல் பாஜக மட்டும் வாங்கின ஓட்டு எங்களை விட அதிகமாக இருந்தால் நான் கட்சியை கலைத்து விட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் தொடையை தட்டி சவால் விட்டார் அப்படின்னு பதிவு செய்திருக்காங்க. ஆனால் மிக முக்கியமாக இருக்கிற இந்த திராவிட சொம்பு ஊடகம், இந்த சன் நியூஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதிக மக்கள் பார்க்கக்கூடிய அந்த சேனலில் கட்சியை கலைத்து விடுகிறேன் அப்படின்னு டைட்டிலை போட்டுட்டு மக்களவை தேர்தலின் முடிவுகளில் நாம் தமிழர் வாங்கிய வாக்குகளை விட பாஜக போட்டியிடும் தொகுதிகளில் அதிக வாக்குகள் வாங்கினால் கட்சியை கலைத்து விடுகிறேன், அண்ணாமலைக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சவால்னு பதிவு செய்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு மோசமான நிகழ்வு அப்படிங்கிறத பார்க்கணும். மக்கள் முன்னாடி ஒரு அவர் பேசிய கருத்தை கூட ஒழுங்காக கொண்டு போய் சேர்க்காம அந்த தனித்துங்கிற வார்த்தையை இங்கே பயன்படுத்தவே இல்லை இந்த சன் நியூஸ். அதுதான் மிக மோசமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதுதான் சீமானை குறிவைக்கும் ஊடகங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பதிவு பண்ணுறது இந்த திராவிட சொம்பு ஊடகங்கள் தான். இனி அந்த விஷயம்லாம் நடக்காது. இதற்கு முன்னாடி ஆட்சியை பிடிக்கும்போது இதே மாதிரி போய் பேசிகிட்டே பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த முறை அவர் என்ன பேசினார், எல்லா விஷயமும் பதிவு இருக்குது, நம்ம எல்லார்கிட்டையுமே இருக்குன்னும் போது நம்ம இலகுவாக அதை பதிவு பண்ணியும் நம்மளுடைய எதிர்ப்பை தெரிவிக்கலாம். அந்த வகையில் இந்த மாதிரி தொடர்ச்சியாக பொய் பரப்பி கொண்டிருக்கும் இந்த ஊடகங்களுக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவித்தே ஆகணும். நீங்கள் எந்த வலைதளங்களில் சன் நியூஸ் சம்மந்தமான எந்த செய்தி பார்த்தாலும் இந்த இது அவங்க தவறு பண்ணியிருக்காங்க போது ரிப்போர்ட் அடிச்சுட்டு இதை ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத தாழ்மையோடு நான் பதிவு பண்ணிக்கிறேன். அண்ட் ஊடகங்கள் இந்த மாதிரியான சீமான் அவர்கள் பேச்சை மட்டும் இட்டுக்கட்டி மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.